ஒன்டாரியோ ஹெமில்டன் நகர மையத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை போவன் மற்றும் ஜாக்சன் தெருக்களுக்கு அருகில் இடம்பெற்றது. இதன்போது கைத்துப்பாக்கிகள் மற்றும் அசால்ட் ரைபிள்கள் இரண்டையும் பயன்படுத்தி 80க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் காயமடைந்த 3 பேரில் ஒருவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்று தற்போது நலமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறினர். இந்த சம்பவம் ஒரு மதுக்கடைக்கு வெளியே நடந்தது. மேலும் பாதிக்கப்பட்ட ஒருவரும் துப்பாக்கியை எடுத்து சென்றது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. பலர் இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த எவரும் சாட்சியங்களை வழங்க முன்வருமாறு கோரப்பட்டுள்ள போதிலும் இதுவரை யாரும் முன்வரவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.